அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே ஜோதிடத்தை பற்றி பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதில் நம்ம முன்னமே ஜோதிடத்தோட அறிமுகம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அது எப்படி தோன்றுனுச்சுங்கிறத பார்த்தோம். ஜோதிடத்தில் என்னெல்லாம் ஐக்கியங்கிறதையும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, அதில் சுபர் கிரகம் எது, பாவ கிரகம் என்னங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம ராசி மண்டலத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வான் மண்டலத்தில் மொத்தம் 12 ராசிகள் இருக்குது. அது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம். இந்த 12 ராசிகள் தான் வானமண்டலத்தில் இருக்குது. இது மொத்தமாக 360 டிகிரியில் வியாபிச்சிருக்கு. ஒரு ராசி 30 டிகிரி அளவில் இருக்கும். 30 × 12 ராசிக்கும் பார்த்தோம்னா 360 டிகிரியை அது ஈக்குவலாக வியாபிச்சிருக்கும். இந்த ராசி சக்கரத்தில் எப்பயுமே முதல்ல இருக்கிற ராசி மேஷமாக தான் இருக்கும். இது வந்து கால புருஷனுக்கு முதல் ராசின்னு சொல்லுவாங்க, மேஷ ராசி. அதே மாதிரி இரண்டாவது இடத்துல ரிஷபம், கடைசியாக மீனத்தில் முடியும். இந்த வரிசை எப்பயுமே மாறாது, ஒரே மாதிரி இருக்கும். மீனத்தில் முடிஞ்சால் திரும்பவும் மேஷத்தில் ஆரம்பிக்கும். இந்த ராசிகள் இருக்க நிலை மாறாது. ஆனால் ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்கும். அதை நம்ம ஒவ்வொரு ராசியாக தனியாக தெளிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு கிரகத்தோட ஆளுமை இருக்கும். எந்த ராசியில் அந்த கிரகத்தோட ஆளுமை இருக்கோ அந்த கிரகம் தான் அந்த ராசியோட அதிபதினு நம்ம சொல்லுவோம். இந்த 9 கிரகங்களில் ராகு கேதுகள் மட்டும் சாயா கிரகங்கள்ங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதுக்கு பருப்பொருள் கிடையாது, அது வெறும் நிழல் கிரகங்கள் தான். அதனால் அது அதிபதியாக எந்த வீட்டுக்குமே வராது. அதாவது ராசியை நம்ம வீடுன்னு சொல்லுவோம். எந்த ராசிக்குமே அது வந்து அதிபதியாக வராது. மீதி இருக்க 7 கிரகங்கள் தான் அதிபதியாக வரும். இதில் சூரியன் சந்திரன் மட்டும் ஒளி கிரகங்கிறதுனால அது ஒரு ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் அதிபதியாக இருக்கும். சூரியன் சந்திரனை நம்ம ஜோதிடத்தில் தாய் தந்தையாக பார்ப்போம். அதனால் சூரியன் வந்து தந்தையாகவும் சந்திரன் வந்து தாயாகவும் பார்ப்போம். இந்த சூரியன் வந்து சிம்ம வீட்டுக்கும் சந்திரன் வந்து கடக வீட்டுக்கும் அதிபதியாக வருவாங்க. மிதுனம் கன்னிக்கு புதனும், ரிஷபம் துலாமுக்கு சுக்கிரனும், மேஷம் விருச்சகத்துக்கு செவ்வாயும், மீனம் தனுசுக்கு குருவும், கும்பம் மகரத்துக்கு சனி பகவானும் அதிபதிகளாக வருவாங்க. இது எந்த ஆர்டரில் இப்படி வருதுங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். நம்ம வான் மண்டலத்தில் இந்த 9 கிரகங்களும் வியாபிச்சிருக்கிறது நமக்கு தெரியும். முதல்ல சூரியன் இருக்கும், அடுத்து புதன் இருக்கும், அடுத்து சுக்கிரன் இருக்கும். இது எளிமையாக பார்க்கணுன்னா இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் முதல்ல சூரியன் இருக்குது, அடுத்து புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், குரு, சனின்னு இந்த ஆர்டரில் தான் நம்ம வான்மண்டலத்தில் கிரகங்கள் இருக்குது. இதில் சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கிறதுனால நம்ம இதை முதல்ல எடுத்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் வரும், அடுத்து சுக்கிரன், அடுத்து செவ்வாய், அடுத்து குரு, அடுத்து சனி. இந்த ஆர்டரில் தான் நமக்கு வந்து கிரகங்கள் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வலது பக்கம் சூரியன் சந்திரன், அடுத்து புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி. இந்த ஆர்டரில் தான் கிரகங்கள் இருக்குது. வானியலில் பார்க்கும்போது அருகில் உள்ள கிரகம் புதனாகவும் ரொம்ப தொலைவில் உள்ள கிரகம் சனியாகவும் அமையிறது நம்ம இதிலேருந்து தெளிவாக தெரியும்.
நம்ம கிரகங்கள், ராசி இதை பற்றி பார்த்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களில் தான் வந்து கிரகங்கள் எல்லாமே பயணம் செய்யும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம ஒரு ரோட்டில் போகிறோம் அப்படின்னா நம்ம காரில் போகிறோம். எந்த ரோட்டில் போகிறோம் அப்படிங்கிறது தான் நட்சத்திரம். நம்ம போகிற கார் தான் வந்து கிரகங்கள். இந்த நட்சத்திரங்களில் தான் எல்லா கிரகங்களும் பயணம் செய்யும். இப்போ இந்த நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களையும் மூன்றாக பகுத்து 9 9ஆக பிரிச்சிருக்காங்க. இதில் 3 நட்சத்திரங்களுக்கு ஒரு கிரகம் வந்து அதிபதியாகும். இதே மாதிரி 27 நட்சத்திரத்துக்கும் 9 கிரகங்கள் அதிபதியாக இருக்கும். கொடுத்துருக்க அமைப்பில் தான் நட்சத்திரங்களோட வரிசை இருக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதின்னு இருக்கும். இதுதான் வந்து இதோட வரிசை. இந்த வரிசையில் தான் எப்பயுமே நட்சத்திரங்கள் இருக்கும். நீங்கள் இதே வரிசையிலேயே உங்களுக்கு மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. அஸ்வினி, மகம், மூலம் இது மூணுக்கும் கேது அதிபதி. பரணி, பூரம், பூராடம் சுக்கிரன் அதிபதி. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரியன் அதிபதி. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் சந்திரன் அதிபதி. மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் செவ்வாய் அதிபதி. திருவோணம், சுவாதி, சதயம் ராகு அதிபதி. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குரு அதிபதி. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனி அதிபதி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதன் அதிபதி. இந்த கிரகங்களுக்கெல்லாம் இவங்க தான் அதிபதியாக எப்பயுமே வருவாங்க. இப்போ ஒருத்தவங்க பிறக்கும்போது இதில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க, சந்திரன் அஸ்வினியில் நிற்கிதுன்னா அவங்களுக்கு பிறக்கும்போதே கேது தசை தான் நடக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கிதுன்னா அவங்களுக்கு பிறக்கும்போது ராகு தசை தான் நடக்கும். இந்த அமைப்பை வச்சு தான் ஒருத்தவங்களோட தசா புத்தி கால்குலேட் பண்ணுறது. அதனால் இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம 27 நட்சத்திரங்களை வருஷப்படியும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அஸ்வினி, மகம், மூலம்னா அதிபதி வரிசையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம் நட்சத்திரத்தை பற்றி படிக்கிறது. இந்த வகுப்பில் நம்ம ராசி பற்றியும் நட்சத்திரத்தை பற்றியும் மேலோட்டமாக பார்த்துருக்கோம். இதுலேயும் இன்னும் நல்லா டீட்டெயில்டாக பார்க்கணும். இது உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மிக்க நன்றி.